இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். சுதந்திர தினமாகிய இன்றைய தியானத்தில் இந்தியர்களாகிய நாம் கீழ்கண்ட விஷயங்களுக்காக ஜெபம் செய்யும்படி வேண்டிக் கொள்கிறேன். முதலாவதாக, தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்டுள்ள 2022ஆம் ஆண்டின் தரவுகளின்படி மோசடிகள் 24% அதிகரித்துள்ளன. மேலும் 2023ஆம் ஆண்டில் மட்டும் ரூபாய் 200 கோடிக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த கொடூரமான பண அபகரிப்பை தடுத்து நிறுத்தி அவர்களின் வாழ்க்கையை மாற்றும்படி தேவன் இடைப்பட வேண்டும். இரண்டாவது, யூபியின் ஹப்பூரில் உள்ள ஒரு சுங்கசாவடியில் கார் வைத்திருக்கும் ஒருவர் டோல் கட்டணம் செலுத்துவதை தவிர்ப்பதற்காக அந்த கேட்டின் வழியாக ஓட்ட முடிவு செய்தார். கார் மோதியதில் அவ்விடத்தில் இருந்த ஒரு ஊழியர் தூக்கி வீசப்பட்டார். என்ன ஒரு அக்கிரமம்! மூன்றாவதாக, சென்னையில் போதைப் பொருள் விற்றதாக அரசியல்வாதிகளின் மனைவி உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டனர். நான்காவதாக, யூபியின் கௌசாம்பியில் ஒரு 15 வயது சிறுமி தன்னை முதல்வர் பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறி தற்கொலைக்கு முயன்றாள். நம் நாட்டில் தொடர்ந்து நடந்து வரும் இந்த அவலம் ஒழிய பிரார்த்தனை செய்வோம். ஐந்தாவதாக, சத்தீஸ்கர் மாநிலம் பல்ராம்பூர் மாவட்டத்தில் 30 வயது மதிக்கத்தக்க இளைஞர் லோக்சபா தேர்தலில் அவரது கட்சி வெற்றி பெற்ற பிறகு கோயில் தெய்வத்திற்கு காணிக்கையாக கொடுக்க விரலை துண்டித்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஆறாவதாக, ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட பலர் கொல்லப்பட்டனர். 33 பேர் காயமடைந்தனர். இந்தியாவில் தீவிரவாதம் என்பது நாடு முழுவதும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஏழாவதாக, மகாராஷ்டிராவின் லோக்சபா தொகுதியான பீட் தொகுதியில் பாஜகவுக்கு வாக்களிக்காத மராத்திய மக்களை பாஜக கடுமையாக விமர்சித்து வருகிறது. எட்டாவதாக, சத்தீஸ்கரின் பலோத்ரா பகுதியில் வன்முறையில் சத்னாமி சமூகத்தினரால் கலெக்டர் அலுவலகத்திற்கு தீ வைக்கப்பட்டது.
ஒன்பதாவதாக, ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டில் 66,529 பேர் ஆன்லைனில் RSS பிரச்சாரத்தில் சேர தங்கள் விருப்பத்தை அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்தினர். இவர்களுக்கிடையில் சிக்கியுள்ள அப்பாவி கிறிஸ்தவர்களை காப்பாற்ற கர்த்தர் தலையிட ஜெபிப்போம். பத்தாவதாக, உத்தரப்பிரதேசத்தில் கனமழை பெய்து வருவதால் ராம்கங்கா, ரப்தி, காக்கரா போன்ற ஆறுகளின் அபாய அளவை தாண்டி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் 22 மாவட்டங்களில் 1500 கிராமங்கள் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கின்றன. அடுத்தது, ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 60,000 வீரர்கள் இந்திய இராணுவத்திலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள். அவர்களுக்கு பதிலாக புதிய வீரர்களை சேர்க்க பாதுகாப்புத்துறை சரியான நடவடிக்கைகளை எடுக்க பிரார்த்திப்போம். அடுத்தது, இந்தியாவில் ரயில் விபத்துகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. 2023ஆம் ஆண்டில் மட்டும் 2590 பேர் இறந்துள்ளனர். மேலும் இந்த அபாய நிலை இந்தியா முழுவதும் தொடர்வதாக தெரிகிறது. அடுத்தது, 140 கோடி இந்தியர்களில் 7 கோடி மட்டுமே வருமான வரி தாக்கல் செய்பவர்கள். 3 கோடி பேர் மட்டுமே வரி செலுத்துகின்றனர். அதில் சுமார் 2 கோடியே 90 லட்சம் பேர்களில் வரி விதிக்கக்கூடிய வருமானம் 15 லட்சத்திற்கும் குறைவாக உள்ளது. 0.09% இந்தியர்கள் மட்டுமே அதிக வட்டியில் வருமான வரி செலுத்துகிறார்கள். அதாவது 140 கோடியில் நாம் 4 கோடியை கழித்தால் 136 கோடி ஜனங்கள் நம்பிக்கையற்ற நிலையில் உள்ளனர். ஆகவே சுதந்திர தினமான இன்று இவைகளுக்காக நாம் தேவனிடத்தில் மன்றாடுவோமாக. ஆமேன்.